வணக்கம். aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இனிய இல்லறம் அமைந்து பிள்ளை பேறு கிடைத்தால் மட்டுமே ஒருவருடைய வாழ்வு முழுமை பெறுகிறது.
Aizat channel.
சிலருக்கு தோஷத்தாலும் பணப்பற்றாக்குறையாலும் வேறு சில காரணத்தாலும் திருமணம் என்பது கனவாகவே இருக்கின்றது. அப்படி சூழ்நிலை ஒருவருக்கு இருந்தால் இந்த விரதத்தை மேற்கொண்டால் கண்டிப்பாக அந்த வீட்டில் திருமணம் என்னும் சுப நிகழ்ச்சி நடக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த விரதத்தை எப்படி அனுஷ்டிக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம்.
Watching Aizat channel.
aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த விரதம் இருந்தால் திருமணம் நடக்கும். ஆன்மீகத்திற்கு உகந்த நாளாக கருதப்படுவது வெள்ளிக்கிழமை. அம்மனுக்குரிய நாளான வெள்ளிக்கிழமை மிகவும் சிறப்பான நாளாகும். வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை எழுந்து நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு பூ போட்டு தீபமேற்றி வைக்க வேண்டும்.
Watching Aizat channel.
நம்மால் முடிந்த நைவேத்தியத்தை தயார் செய்து படைக்க வேண்டும். அப்படி தயார் செய்ய முடியாதவர்கள் கல்கண்டு, உலர் திராட்சை, பேரிச்சை அல்லது பழங்கள் வைத்து வழிபடலாம். ஒரு செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைக்க மறக்க வேண்டாம். தண்ணீர் வைக்காமல் எந்த நைவேத்தியத்தையும் இறைவனுக்கு படைக்க கூடாது. இவ்வாறு உங்கள் வெள்ளிக்கிழமை விரதத்தை தொடங்க வேண்டும்.
Watching Aizat channel.
அன்றைய நாள் முழுவதும் உபவாசம் இருப்பது சிறப்பு. முடியாதவர்கள் இரவு ஒருவேளை மட்டும் எளிமையான உணவு சாப்பிட்டு நாள் முழுவதும் பால், பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை மேற்கொள்ளலாம். அன்றைய தினம் நம் குலதெய்வத்தை வழிபட்டால் எல்லா நன்மைகளையும் பெற்று வளமாக வாழலாம். முடிந்தால் அன்னதானம் செய்வது கூடுதல் பலனை தரும். மாலை நேரத்தில் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி இறைவனை வழிபட்டு வந்தால் திருமணத்தடை அகன்று தோஷங்கள் நீங்கி விரைவில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும்.
Watching Eyes. Watching Aizat channel.
ஆதலால் திருமணம் ஆகாதவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் இந்த விரதத்தை மேற்கொண்டு நிம்மதியான இல்லற வாழ்வை பெறலாம். மேலும் தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.